பயப்படாதீர்கள், உங்களுக்கு விரோதமான காரியங்கள் மாறுதலாய் முடியும். யூதர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்ததோ, அதே போல நம்மை மேற்கொள்ளும்படிக்கு நம் விரோதிகள் காத்திருக்கிற காரியமெல்லாம் அவர்களுக்கு விரோதமாக முடியும், நமக்கு மாறுதலாக முடியும். அல்லேலூயா. காரிய சித்தி கர்த்தரால் வரும், ஜெயம் கர்த்தரால் வரும். தானியேலின் காரியமோ ஜெயமாயிருந்தது. அப்ப உலகத்தாருடைய காரியங்கள் பாருங்க, நமக்கு விரோதமாக இருக்கும் பொழுது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடக்கும் பொழுது நம்முடைய காரியங்கள் ஜெயமாய் முடியும். நாம் பயந்து கொண்டிருக்கிற காரியங்கள் மாறுதலாய் முடியும். இந்த நல்ல காரியம் நடக்காம போயிருமோ, இல்ல இந்த கெட்ட காரியம் நடந்துருச்சுன்னா என்ன பண்றது? பயப்படாதீங்க, காரியம் மாறுதலாய் முடியும். எல்லா நல்ல காரியமும் நன்மையாகவே நமக்கு முடியும், விடியும். நம்பணும், எல்லா நல்ல காரியமும் நல்லதாகவே நன்மையாகவே முடியும். நம்பிக்கையாயிருங்கள், விசுவாசமாயிருங்கள். கர்த்தர் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார். நீங்க பயப்படுகிற காரியங்கள் என்ன? பெரும்பாலும் என்ன? வியாதி, கடன், வறுமை, சாபம். இந்த காரியங்கள் பெரும்பான்மையா எல்லாரும் பயப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த காரியங்கள் நாம் கர்த்தருக்குள்ள இருக்கும்போது எல்லாவற்றையும் மாற்றி போட உண்மை உள்ளவராக இருக்கிறார்.